புதுத்துறையில் மாரிமுத்து சுவாமி மடம் ஒன்று இருக்கிறது. இதுக்கு வந்து ஒரு ஏக்கர் நாற்பத்தாறு சென்டு. அதில் ஐயா வந்து இருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸுக்கு எதிர்த்தாப்புல அந்த அரண்மனை சுவரில் இருக்குது. ஐயா வந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆத்தூர் திண்டுக்கல்லேருந்து இங்கே புதுக்கோட்டையில் இருக்காங்க. இந்த புதுக்கோட்டையில் குருபூசை நடக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் குருபூசை நடக்குதுங்க. வருஷம் வருஷம் நடக்குது. அந்த வருஷம் வருஷம் நடக்கும் பொழுது ஐயாவோட பவர் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு உள்ளே போய் இருந்தோம்னா அவர் மூச்சு காற்று கிடைக்கும். நான் என்ன யார்ட்டையும் நான் சொன்னதில்லை, இன்றைக்கி சொல்ல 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 சொல்லிவிட்டேன். ஐயாவுடைய மூச்சு காற்று, நம்ம எப்படி மூச்சு விட்றோமோ ஐயா மூச்சு இன்னும் விட்டுக்கிட்டு இருக்கார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குறார். எப்படின்னா ஐயாவுடைய குருபூசை அன்னைக்கு புனர்பூச நட்சத்திரக்கு அன்னாதானம் போடுவோம். போடும்போது அந்த அன்னாதானம் நாங்கள் என்னைக்கு அந்த அரிசியை வெ விளைய வச்சு உள்ளே போய் போடுறோமோ இத்தனை விட குறையாது. மக்களுக்கு அன்னாதானம் குளிச்ச மணியை கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
அண்ணாமலை வாழும் அருணாச்சல சிவவோ அனலாயிழுந்தாடும் அரணே நம சிவவோ. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. உயிரிலும் உணர்விலும் ஒன்றரக் கலந்தே ஓதும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
புலியூர் வடபழனி வேங்கீஸ்வராயவோ திரிபுரமழித்தாளும் சிவமே நம சிவவோ. அருவமும் உருவமும் ஆனவன் இன்றி ஆடும் சிவாயமே. அருவமும் உருவமும் ஆனவன் இன்றி ஆடும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஒற்றியூராளும் ஒற்றை காலனேவோ திங்களை சடை சூடும் தியாகராஜனேவோ. எங்கிலும் எதிலும் எழுந்தருள் கொண்டே வாழும் சிவாயமே. எங்கிலும் எதிலும் எழுந்தருள் கொண்டே வாழும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
உத்திர கோசமங்கை மங்களநாதாவோ ஆயிரம் லிங்கமுக அழகே நம சிவவோ. அன்னையும் தந்தையும் என்றென நின்றே ஆளும் சிவாயமே. அன்னையும் தந்தையும் என்றென நின்றே ஆளும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
குளித்தலை மலை வாழும் சிவமே நம சிவவோ. ரத்னகிரீஸ்வரா அருளே நம சிவவோ. சொந்தமும் பந்தமும் உனதடியின்றி காட்டும் சிவாயமே. சொந்தமும் பந்தமும் உனதடியின்றி காட்டும் சிவாயமே. நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
ஹர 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 சிவாய ஓம் நம சிவ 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 சிவாய ஓம்.
மனங்களில் வாழும் சிவனே, உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். சாந்தநாயகி சமேத ஆதிபுரீசனே, வெற்றிகள் தருவாய் தினமும்.
கருணாமூர்த்தியே புலியூர் உரைகின்றவா, ஆதிபுரீசாடும் நடராஜா, மனங்களில் வாழும் சிவனே, உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். தேவாதி தேவர்களும் அசுரரும் அமுது பெற, தேவாதி தேவர்களும் அசுரரும் அமுது பெற, திருப்பார் கடல் கடைந்தார், ஆலகால விஷம் கண்டார். விஷமது வெளிப்பரவ விண்ணோர்கள் உன்னிடமே. இறைவா இறைவா, விஷமது வெளிப்பரவ விண்ணோர்கள் உன்னிடமே. சரண் புக சங்கரனே நஞ்சுண்டேஸ்வரரானாய். பிரதோஷ திருநாளில் சிவனுனை நினைப்போர்க்கு பூர்வ ஜன்ம வினைகள் மாறும், வாழும் காலம் வளமாயாகும். பிரதோஷநாயகரே ஆதிபுரி சிவனாரே, மனங்களில் வாழும் சிவனே, உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். தக்ஷன் செய்த யாகத்திலே அவிர்வாகம் தான் பெற்ற, தக்ஷன் செய்த யாகத்திலே அவிர்வாகம் தான் பெற்ற, சந்திரனின் வினையறுத்தாய், மாறுதலை நீ உரைத்தாய். சந்திரனை தலையில் அணிந்து அபயம் நீ அளித்தாய். இறைவா இறைவா, சந்திரனை தலையில் அணிந்து அபயம் நீ அளித்தாய். அது முதல் அரகரனே சந்திரசேகரன் என ஆனாய். யமபயம் வரும்போதில் சிவன் உனை துதிப்போர்க்கு காலன் செய்யும் விதி மாறும், ஆயுட்காலம் அதிகம் சேரும். பிறை சூடும் பெருமானே ஆதிபுரி சிவனாரே, மனங்களில் வாழும் சிவனே உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். சாந்தநாயகி சமேத ஆதிபுரீசனே, வெற்றிகள் தருவாய் தினமும். கருணாமூர்த்தியே புலியூர் உரைகின்றவா, ஆதிபுரீசாடும் நடராஜா, மனங்களில் வாழும் சிவனே உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். சாந்தநாயகி சமேத ஆதிபுரீசனே, வெற்றிகள் தருவாய் தினமும். கருணாமூர்த்தியே புலியூர் உரைகின்றவா, ஆதிபுரீசாடும் நடராஜா, மனங்களில் வாழும் சிவனே உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். தேவாதி தேவர்களும் அசுரரும் அமுது பெற, தேவாதி தேவர்களும் அசுரரும் அமுது பெற, திருப்பார் கடல் கடைந்தார் ஆலகால விஷம் கண்டார். விஷமது வெளி பரவ விண்ணோர்கள் உன்னிடமே. இறைவா இறைவா விஷமது வெளி பரவ விண்ணோர்கள் உன்னிடமே. சரண் புக சங்கரனே நஞ்சுண்டேஸ்வரரானாய். பிரதோஷ திருநாளில் சிவனுனை நினைப்போர்க்கு பூர்வ ஜன்ம வினைகள் மாறும், வாழும் காலம் வளமாயாகும். பிரதோஷநாயகனே ஆதிபுரி சிவனாரே, மனங்களில் வாழும் சிவனே, உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். தக்ஷன் செய்த யாகத்திலே அவிர்வாகம் தான் பெற்ற, தக்ஷன் செய்த யாகத்திலே அவிர்வாகம் தான் பெற்ற சந்திரனின் வினையறுத்தாய், மாறுதலை நீ உரைத்தாய். சந்திரனை தலையில் அணிந்து அபயம் நீ அளித்தாய். இறைவா இறைவா, சந்திரனை தலையில் அணிந்து அபயம் நீ அளித்தாய். அது முதல் அரகரனே சந்திரசேகரன் என ஆனாய். யமபயம் வரும்போதில் சிவன் உனை துதிப்போர்க்கு காலன் செய்யும் விதி மாறும், ஆயுட்காலம் அதிகம் சேரும். பிறை சூடும் பெருமானே ஆதிபுரி சிவனாரே, மனங்களில் வாழும் சிவனே, உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். சாந்தநாயகி சமேத ஆதிபுரீசனே, வெற்றிகள் தருவாய் தினமும். கருணாமூர்த்தியே புலியூர் உரைகின்றவா, ஆதிபுரீசாடும் நடராஜா, மனங்களில் வாழும் சிவனே, உந்தன் மந்திர திருவடிகள் சரணம். உந்தன் மந்திர திருவடிகள் சரணம்.